ஏன்னா மேலெலாம் எல்லாமே சிலை இடிஞ்சு போய் கிடக்குது. இது எப்போ விழுங்கிறது தெரியாது. ஆக முன்னால் இந்த கோயிலுக்கும் முன்பக்கமாக தெப்பக்குளம் ஒன்று இருக்கிறது. அப்புறம் வந்து மேலே சார், மேலே சுற்றியும் காம்பவுண்ட் சுவர்லாம் இருந்தது. அதெல்லாம் இல்லை. அப்போ அந்த காலத்தில் வச்ச கல்கட்டி சுவர் தான் அப்படியே இருக்குது. இது சக்தி வாய்ந்த கோயில் தான். ஆக இது முன் நடத்துறதுக்கு இல்லை. மேலே வந்து பாருங்கள், எல்லாம் பூண்டு மரம் முளைச்சி கிடக்குது. உள்ளே பார்த்தா அசிங்கமாக இருக்குது. அது எப்போ இடிஞ்சு விழுங்கிறது தெரியாது. ஒரு கோயில் சுத்தமாக இருந்தால் அறநிலையத்துறையில் ஏதாவது இது பண்ணி கொடுத்தாங்கன்னா இங்கே நல்லா நல்லா கிராமத்து நல்லா இருக்கும். ஏற்கனவே ஒரு அதிகாரி வந்து பார்த்துட்டு போனாங்க, அதை அப்படியே போட்டு போயிட்டாங்க. அவங்கள வந்து இதெல்லாம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து சக்தி வாய்ந்த கோயில்னு எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது அப்படியே யாரும் வந்து பார்க்குறாங்க, அப்படியே போட்டு போயிடுறாங்க. ஆக இது வந்து நடைமுறைக்கு வரல.
கோயிலை சுற்றி செவுறுகள் சாஞ்ச நிலை இடிந்து எப்போ விழும்னு தெரியாது. இந்த கல்லெல்லாம் அப்படி இருக்குது. அந்த கோயிலை வந்து பராமரிப்பு 6 தலைமுறையாக கட்டுறதா இருந்தாலும் பராமரிப்பு அரசோட நிதியோ எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. கிராமத்தில் சின்ன கிராமமாக இருக்கிறதால வருமானமும் கம்மியாக இருக்குது. இதுக்கு கோயில் நிலங்கள் இருக்குது, இருந்தாலும் அதை வந்து அதிக அளவு பயன்படுத்த முடியாத சூழ்நிலை. எடுத்துக்கிட்டவங்க தர மாட்டேங்கிறாங்க, வசூல் பண்ண முடியல. அதை வச்சு கோயிலை அங்கே பராமரிக்க முடியல. ஏதோ அமாவாசை பௌர்ணமிக்கு தான் நாங்கள் வந்து மக்களாக அவங்களா பார்த்து பூஜை செய்கிறாங்க. கோபுரம்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கோபுரமே கிடையாத ஒரு கோயில். பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சி கிடக்கும். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சுக்க பழுதடைஞ்சு எப்போ இடிந்து விழும் என்ற ஒரு நிலையில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா புல்லாக மற்றும் செடி கொடியெல்லாம் வெறும் சுற்றி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் முள்ளாக தான் இருக்கும். தரையை பார்த்தீங்கன்னாலே புல் ஒன்று பாம்பெல்லாம் இருக்குது.
ஐயா வணக்கம். இந்த கோவில் வந்து இந்த நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? இந்த கோவிலுடைய சிறப்புகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் அப்படியே சொல்லுங்க.
ஏன்னா மேலெலாம் எல்லாமே சிலை இடிஞ்சு போய் கிடக்குது. இது எப்போ விழுங்கிறது தெரியாது. ஆக முன்னால் இந்த கோயிலுக்கும் முன்பக்கமாக தெப்பக்குளம் ஒன்று இருக்கிறது. அப்புறம் வந்து மேலே சார், மேலே சுற்றியும் காம்பவுண்ட் சுவர்லாம் இருந்தது. அதெல்லாம் இல்லை. அப்போ அந்த காலத்தில் வச்ச கல்கட்டி சுவர் தான் அப்படியே இருக்குது. இது சக்தி வாய்ந்த கோயில் தான். ஆக இது முன் நடத்துறதுக்கு இல்லை. மேலே வந்து பாருங்கள், எல்லாம் பூண்டு மரம் முளைச்சி கிடக்குது. உள்ளே பார்த்தா அசிங்கமாக இருக்குது. அது எப்போ இடிஞ்சு விழுங்கிறது தெரியாது. ஒரு கோயில் சுத்தமாக இருந்தால் அறநிலையத்துறையில் ஏதாவது இது பண்ணி கொடுத்தாங்கன்னா இங்கே நல்லா நல்லா கிராமத்து நல்லா இருக்கும், எல்லாமே செயல்படும்.
இது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாராவது இதை எடுத்து செய்யலாமே, இந்த சுத்தம் பண்ணுறது போகிறதெல்லாம்?
செய்யலாம், செய்ய மாட்டேங்கிறாங்களே. அதுக்குன்னு ஒரு சம்பளத்துக்கு ஆள் போடணும். அதுக்கு வருவாய் வேணும்ல, வருவாயும் இல்லை.
இப்போ இந்த கோவிலுக்கு இடம் இருக்குங்கிறீங்க, அந்த இடத்துல இருந்து வர்ற காசெல்லாம்?
ஆமாம், அது இப்போ அதான் எங்கே இருக்குன்னு தெரியல, எங்களுக்கு தெரியலையே. எங்கே இருக்குது அந்த இடம், எங்கே இருக்குது, எத்தனை ஏக்கர் மானியம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கும் தெரியலையே. உள்ளே பார்த்தோம்னா கல்வெட்டில் சார் வந்து தமிழில் இருக்கும். ஆக அது படிக்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது கல்வெட்டில் அந்த காலத்தில் எழுதிச்சிருக்காங்க, கல்வெட்டில் எழுதிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே ஒரு அதிகாரி வந்து பார்த்துட்டு போனாங்க, அதை அப்படியே போட்டு போயிட்டாங்க. அவங்கள வந்து இதெல்லாம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து சக்தி வாய்ந்த கோயில்னு எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது அப்படியே யாரும் வந்து பார்க்குறாங்க, அப்படியே போட்டு போயிடுறாங்க. ஆக இது வந்து நடைமுறைக்கு வரல.
சரிங்க. இப்போ இந்த கோயில் கல்வெட்டு இருக்குங்கிறீங்க, இது ஒரு வேளை யாராவது மன்னர் ஆட்சியில் ஏதாவது கட்டப்பட்டதா இருக்கா?
இது தெரியலிங்க. அது வந்து நம்ம தான் வயசு 70 மன்னராட்சியெலாம் ஒன்று கட்டுனதா தெரியலிங்க நமக்கு. அது நம்ம எந்த காலத்தில் மன்னராட்சி நம்ம பார்த்தோம்? நமக்கே இப்போ பார்த்தீங்களா, இப்போ எனக்கே 80 வயசு ஆகுது. 80 வயசு வரைக்கும் இந்த கோயில் அப்படியே தான் இருக்குது. 19ஆம் நூற்றாண்டில் கட்டின கோயிலுங்க அது. அது கட்டுனது நமக்கு தெரியாது. இப்போ நாங்கள் வந்து இப்போ 3 தலைமுறை 4 தலைமுறை ஆகுது. அங்கே அப்போ அந்த காலத்தில் ஆள்லாம் யாரும் இங்கே கிடையாது. இப்போ எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ நாங்கள் தான் படிச்சாக்க இப்போ நாங்கள் தான் இப்போ அடுத்தபடி இப்போ அந்த வயசுக்கு உள்ளே வந்திருக்கிறோம். இந்த கட்டினது எப்போ கட்டினாங்களோ கட்டினது தெரியாது. அப்படியே தான் அந்த கோயில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச கோயில் அதாங்க 80 வருஷமாக வந்து 80, இப்போ எனக்கு வயசு 80 ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 80 வயசு வரைக்கும் இப்படியே அந்த கோயில் அப்படியே தான் நான் பார்த்துக்கிறேன் தவிர ஒன்றும் வேறு புதுசாக பார்க்கல.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயில் வந்து 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 6 தலைமுறைக்கு முன்பு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எனக்கே வயசு 40. அமாவாசை பௌர்ணமிக்கு தான் வந்து மக்களாக பார்த்து பூஜை செய்வாங்க. அந்த கோயிலில் பாம்பு வந்து இருந்துட்டு போகிறது தெரியும். ஆனால் யார் கண்ணுக்குமே அது மாட்டுறது இல்லை, தெரியறதும் இல்லை. தோலை வந்து சட்டையை உரிச்சிட்டு போகுது. நாங்கள் சட்டையை மட்டும் தான் பார்த்துருக்குறோம். இந்த கோயிலில் இப்போ சிறப்பம்சம்னு சொல்ல பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தில் சூரிய ஒளி டைரெக்டாக பட பட அந்த பிரகாசமான ஒளி நமக்கு நல்லா தெரியுது. அதோட சிவனோட வடிவம் நல்லாவே தெரிகிற மாதிரியே இருக்குது எங்களுக்கு. இந்த கோயிலுக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அதிலிருந்து தான் நீரெல்லாம் எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் செங்கல் செவுரு மாதிரி இல்லை, இப்போ மாதிரி செங்கல் செவுரு இல்லாமல் கருங்கல் செவுரு கல்லால் அடுக்கி வச்சதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். கோயிலை சுற்றி செவுறுகள் சாஞ்ச நிலை இடிந்து எப்போ விழும்னு தெரியாது. இந்த கல்லெல்லாம் அப்படி இருக்குது. அந்த கோயிலை வந்து பராமரிப்பு 6 தலைமுறையாக கட்டுறதா இருந்தாலும் பராமரிப்பு அரசோட நிதியோ எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. கிராமத்தில் சின்ன கிராமமாக இருக்கிறதால வருமானமும் கம்மியாக இருக்குது. இதுக்கு கோயில் நிலங்கள் இருக்குது, இருந்தாலும் அதை வந்து அதிக அளவு பயன்படுத்த முடியாத சூழ்நிலை. எடுத்துக்கிட்டவங்க தர மாட்டாங்கிறாங்க, வசூல் பண்ண முடியல. அதை வச்சு கோயிலை அங்கே பராமரிக்க முடியல. ஏதோ அமாவாசை பௌர்ணமிக்கு தான் நாங்கள் வந்து மக்களாக அவங்களா பார்த்து பூஜை செய்கிறாங்க. இதை வந்து மீட்டெடுத்து அரசாக பார்த்து மீட்டெடுத்து இந்த கோயிலை புதுப்பிச்சு தர கேட்டுக்கொள்கிறேன். கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் மூங்கில்பாடி என்ற ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் சிவன் கோவில். அது காளேஸ்வரர் கோயில் பேர். இது வந்து பழங்கால கோயில். இது பழங்காலத்திலேயே கட்டப்பட்ட கோயில். 6 தலைமுறைக்கு முன்னாடி வந்து கட்டியிருக்கிறாங்க. கும்பேசான கோபுரம்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கோபுரமே கிடையாத ஒரு கோயில். பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சி கிடக்கும். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சுக்க பழுதடைஞ்சு எப்போ இடிந்து விழும் என்ற ஒரு நிலையில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா புல்லாக மற்றும் செடி கொடியெல்லாம் வெறும் சுற்றி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் முள்ளாக தான் இருக்கும். தரையை பார்த்தீங்கன்னாலே புல் ஒன்று பாம்பெல்லாம் இருக்குது. பாம்பெல்லாம் வந்து உள்ளுக்கு வந்து ஆசீர்வாதம் சிவனுக்கு சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு போகுது. அதோட சட்டைகளை தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் நாங்கள் ஒரு நாள் கூட பாம்பை பார்த்ததில்ல. சிறப்புன்னு சொல்ல போனால் நீங்கள் வந்து அந்த சிவன் மேலே டைரெக்டாக சூரிய ஒளி பட பட அதோட ஒளி பிரகாசமாக தெரிகிறது. அந்த ஒளியின் மூலமாக நாங்கள் வந்து சிவனே நாங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு வழங்குற மாதிரி இருக்குது. ஓகே, நன்றி.